Friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் வீட்டு குட்டி ராதை வந்து ரெடியாகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணேன்னா, குளிச்ச வீத்துனதை வந்து வீட்டு போட்ட ட்ரெஸ்ஸு தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருந்தேன். போட்டுச்சு வந்து நான் வந்து இப்போ வந்து ஐப்ரோபில் ஐ லைனர் தான் ஃபஸ்ட்டு வந்து நான் பிள்ளைக்கு வந்து பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஐ லைனர் வந்து கொடுத்துச்சு. அப்புறம் தான் வந்து நான் வந்து சாந்து பொட்டு வச்சு பிள்ளைக்கு வந்து அந்த பொட்டெல்லாம் வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த புருவத்துக்கு மேலே நான் வந்து இன்னும் வந்து மஞ்சள் கலர், சிவப்பு கலர், அடுத்தது வந்து வெள்ளை கலர் பொட்டு மூணுமே வச்சு நான் வந்து பிள்ளைக்கு வந்து பொட்டு வச்சு. ஆனால் வந்து நான் வாங்கின அந்த சாந்து பொட்டு வந்து நம்ம சும்மா தொட்டு வச்சதும் தண்ணி கணக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. ஏன்னா வந்து முன்னாடி வாங்கிய சாந்து பொட்டுக்கும் நம்ம வந்து தண்ணியை வாங்கிய சாந்து பொட்டுக்கும் இது வந்து ஃபுல்லாக வாங்கிய சாந்து பொட்டுக்கும் வந்து டிஃப்ரெண்ட் தான். இது வந்து ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி இப்படி செட்டாக வாங்கியிருக்கு, ஆனால் அது வந்து தெரியலை. இந்த தடவை வந்து எனக்கு வந்து அது வந்து தண்ணி இருந்தது போல தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து நான் வந்து என்ன பண்ணேன், நான் வந்து அதையும் குட்டி பேபிக்கு வந்து நான் வந்து மேலே வந்து போட்டு விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு விட்டுச்சு. அப்புறம் வந்து இந்த கண்ணுக்கு மேலே போட்டு வச்சுட்டு அப்புறம் வந்து பொட்டுக்கும் அந்த வந்து கலரை வந்து மூணு கலரை யூஸ் பண்ணி பொட்டை வச்சு அப்புறம் வந்து நம்ம வந்து இமைக்க கீழே நான் வந்து வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். வச்சு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை வந்து நான் வந்து முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். முடிச்சுட்டு அப்புறம் வந்து என்ன பண்ணேன், நான் வந்து குட்டி பேபியை வந்து சாப்பிட வச்சுட்டேன். அது பிறகு தான் நான் வந்து குட்டி பேபியை சாப்பிட வச்சுட்டு அடுத்தது வந்து நெக்ஸ்ட் வந்து பிள்ளையை வந்து நான் வந்து பரப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது ஏன்னா வந்து அவளுக்கு வேன் வந்து செவன் ஃபிஃப்டிக்கு முன்னாடி வரும். நம்ம அதுக்கு முன்னாடி பரப்பிட்டு குட்டி பேபியை ஸ்கூலுக்கு அனுப்பணும். அதனால் படபடன்னு அந்த ஒர்க்கு வந்து நடந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேக்கப் பவுடர் கிடையாது, தீர்ந்துச்சு. இருந்ததெல்லாம் பிள்ளைங்க வந்து மாறி மாறி எடுத்து தூர போட்டுச்சாங்க. இருந்தாலும் இருந்ததை வச்சு சும்மா வந்து பிள்ளைக்கு வந்து மே முகத்துல எல்லாம் வந்து பவுடருக்கு பதிலாக வந்து ராவியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ராவிட்டு பிள்ளைங்க வந்து இப்போ வந்து நான் வந்து ட்ரெஸ் போடக்கு தொடங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்கு வந்து நான் வந்து ஏற்கனவே வீடியோவில் காட்டியிருக்கேன். அந்த வந்து ஒரு பெட்டுக்கோட் மாடலில் இருக்குது, அதுக்கு மேலே வந்து இந்த அந்த சட்டை இருக்கும். அந்த மாடல் தான் ஃபஸ்ட்டு வந்து அந்த ட்ரெஸ்ஸை போட்டு தான் நான் வந்து அவளுக்கு வந்து பிள்ளைக்கு வந்து ஒவ்வொரு வந்து ஜுவல்ஸை வந்து போட ஸ்டார்ட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ட்ரெஸ் போட்டதை வந்து இப்போ வந்து நான் வந்து பிள்ளைக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து என்ன போட்டேன், நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பிள்ளைக்கு வந்து மாலை தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டேன். மாலை போட்டதை வந்து அவள் வந்து பிடிக்கலைன்னு சொன்னாள். மாலையை போட்டு கழுத்து கிட்ட வச்சாதான் வந்து மாலை நல்லா இருக்குன்னு நான் சொன்னேன். அவள் வந்து என்ன பண்ணான்னா வந்து எனக்கு வந்து மாலை வந்து கழுத்து வலிக்குது அம்மா, கீழே தாத்து போடுங்கன்னு சொன்னா. பின்ன நான் கீழே தாத்து போட்டேன். அடுத்தது பின்ன எப்படி இல்லாமல் மே பின்ன மேலே போட்டுரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து பிள்ளைங்களுக்கு இது போல் வந்து நம்ம வந்து மேக்கப் பண்ணி பழக்கம் இல்லை, அவளுக்கும் பழக்கம் இருக்காது. ஏன்னா வந்து சும்மா நார்மலாக மேக்கப் பண்ணியிருப்போம், இப்படியெல்லாம் பழக்கம் இல்லாதனால அவளுக்கும் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லாதது போல் இருந்திருக்கும் போல். அம்மா வந்து அங்கே குத்துது இங்கே குத்துதுன்னு இருந்தால் எனக்கு அவள் வந்து இவ்வளோ வந்து பெறப்பட விடுவான்னு சொன்னதே வந்து எனக்கு வந்து ஒரு இதாக தான் இருந்தது. எப்படியே இன்னும் பெறப்பட விட மாட்டா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் வந்து ஒழுங்கா வச்சு தந்தால் எனக்கும் இது வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ராதை மேக்கப் வந்து பண்ணது நான் வந்து என் பிள்ளைக்கு தான் நான் வந்து இன்னும் ஃபஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியே. அதால் வந்து எனக்கும் எப்படி எல்லாமோ நான் வந்து ஒரு இதில் வந்து பண்ணி முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அவளுக்கு வந்து அந்த இது ட்ரெஸ்ஸு அந்த ட்ரெஸ்ஸு அப்புறம் வந்து அந்த ராதி செட்டெல்லாம் வாங்க எங்கெல்லாமோ அலைஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், எப்படி எல்லாமோ அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு வந்து ஒரு வழியாக வந்து அந்த ராதி செட்டெல்லாம் வாங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஒரு வழியாக வாங்கி பிள்ளை இப்போ வந்து நம்ம வந்து ரெடியாகி தொடங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து அந்த நான் வந்து அந்த மாலையெல்லாம் போட்டதை வந்து அப்புறம் வந்து அவளுக்கு கம்மல் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டேன். அந்த கம்மல் வந்து பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் வந்து பெருசாக தான் இருந்தது. அந்த காது ஒட்டி அந்த கம்மல் இருந்திருந்தால் வந்து நல்லா இருந்திருக்கும். ஆனால் வந்து நம்ம திடீர்னு போய் வாங்கினோம், ஒரு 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 நாளைக்கு முன்னாடி வாங்கினால வந்து அந்த தொங்கட்டம் கம்மல் தான். ஆனால் அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் வந்து அந்த கம்மல் வந்து காதில் வந்து ஒட்டி அளவுக்கு இருந்ததுன்னா வந்து பிள்ளைக்கு வந்து இன்னும் வந்து ஃபேஸுக்கு வந்து நல்லா எடுப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கம்மல் வந்து கீழே தொங்கிட்டு இருக்குது. இப்படி தான் வந்து இருந்தாலும் அவளுக்கு நல்லா தான் இருந்துச்சு ஓரளவு. இந்த மாலையும் ஃபஸ்ட்டு கீழே போட்டுச்சு, அடுத்தது எப்படி எல்லாமே மேலே உயர்த்தியாச்சு. அடுத்தது வந்து இந்த கோல்டன் கலர் சேலை தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து, கோல்டன் கலர் சேலை எடுத்து தலையில் வந்து பின் குத்தியாச்சு. ஆனால் வந்து அவளுக்கு வந்து முடி வந்து இப் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மொட்டை அடிச்சனால வந்து முடியும் வந்து செட் ஆகாது. ஸ்லைடு வச்சு, ஆனால் வந்து நான் வச்சு விட்ட மேக்கப் வந்து அவள் ஸ்கூல் ரீச் ஆகியது வரை இருந்துச்சோ தெரியாது. இருந்தாலும் வந்து ஸ்லைடு வச்சு எப்படி எல்லாமே சேலை வச்சு நான் வந்து அவளுக்கு வந்து அந்த சேலில் வந்து முன்னாடி வந்து ஒரு ஊக்கு குத்திட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஊக்கு குத்திட்டு வந்து இந்த பக்கமும் காற்று பக்கம் இருக்கு, இதுலேயே வந்து பிள்ளைங்க வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த ரெண்டு பக்கமும் வந்து என்ன பண்ணேன்னா வந்து பிள்ளைக்கு வந்து ஊக்கு வந்து குத்தி கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஒட்டி எண்ணத்தை வந்து நம்ம வந்து அந்த சேலுக்கு மேலே வச்சு நம்ம கெட்டினா வந்து என்ன ஆகும்னா வந்து அது வந்து அந்த பின்னாடி வந்து வந்து நல்லா இருக்காது. அதனால் வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா வந்து ஒட்டி எண்ணத்தை வந்து உள்ளடி தான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த சட்டைக்கு மேலோடி தான் ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைக்கு வந்து கெட்டினேன். கெட்டிட்டு ஒருக்கா வந்து பின்னை வந்து கலத்தி பார்த்துட்டு மேலே கெட்டினா நல்லா இருக்கும். ஏன்னா வந்து அந்த இது ஒட்டியானை வந்து மேலே வந்து வச்சா தான் நல்லா இருக்கும். இப்படி வைக்கும்போது மறைச்சி தான் இருக்குது. இருந்தாலும் வந்து மேலே வைக்கும்போது வந்து பின்னாடி ஒரு மாதிரி இழுத்து பிடிச்சது போல இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து பின்னை வந்து உள்ளாடி வச்சே கட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பிள்ளை வந்து சேல் வந்து பின்னை தரையில் கிடந்து இழுக்குதாம்மான்னு சொன்னால், மொதல் வந்து ஒழுங்காக இருந்தது, தரையில் கிடந்து இழுக்குதுன்னு சொல்லிச்சு. பின்னை வந்து பின்னை எடுத்து கலத்திட்டு பின்னை வந்து நான் அந்த ஊக்கு குத்தும்போது வந்து அடுத்தது பார்த்தா ஒரு பக்கம் நெட்டை ஒரு பக்கம் கட்டை போல் தான் இருந்து. இருந்தாலும் வந்து இனியெல்லாம் கலத்தி மாற்ற நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தபடி வந்து பின்னை வந்து பிள்ளைக்கு வந்து ஊக்க வச்சு அவளுக்கு வந்து பரப்பிட்டு விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து பின்னை வந்து அது கலத்துனதால பின்னை ஒட்டி எண்ணத்தை கலத்தி பின்னை வந்து உள்ளடியை வந்து நான் வந்து ஒட்டி எண்ணத்தை வந்து போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்கு வந்து எல்லாமே பண்ணும்போது வந்து அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. நான் வந்து அவள் எப்படி இரு வச்சு தாராளம்னு நினச்சேன். ஆனால் வந்து அவள் வந்து நல்லா சிரிச்சிட்டு நல்லபடியாக தான் வச்சு தந்தா. அப்படி எல்லாமே முடித்ததை வந்து அடுத்தது வந்து இப்போ வந்து கைக்கு வந்து வளையல் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளை கலரில் தான் வாங்கியிருந்தேன். அந்த ரெண்டு வெள்ளை கலர் வளையலையும் வந்து கையில் வந்து போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கையில் போட்டுச்சு. அப்புறம் வந்து பிள்ளைக்கு வந்து நம்ம வந்து நெத்தி சுட்டியை வந்து நெத்தியில் வந்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெத்தி சுட்டி வச்சுட்டு அப்புறம் வந்து கைக்கு கீழே வந்து அந்த பூ மாலை கம்மல் தக்குன வந்து ஒட்டியானம் எடுத்து கை ஒட்டியானம் அந்த ரெண்டு ஒட்டியானத்தையும் வந்து பிள்ளைக்கு வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைக்கு வச்சுட்டு வந்து ஓரளவு வந்து எனக்கு வந்து மேக்கப் வந்து ஃபினிஷ் ஆனது போல் இருந்துச்சு. அடுத்து வந்து ஃபினிஷ் ஆன போல் இருந்துச்சு. லாஸ்ட் வந்து என்ன பண்ணேன்னா வந்து அவளுக்கு வந்து லிப்ஸ்டிக் வந்து போடணும். அதனால் வந்து லிப்ஸ்டிக் வந்து பிள்ளைக்கு போட்டு மேக்கப் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். அவளுக்கு வந்து மேலே வந்து ம முடியில் வைக்க வந்து ஸ்லைடு வந்து நான் வந்து எடுத்தேன். இந்த மேட்சை வாங்கினேன். அந்த ஸ்லைடையும் வந்து காணையில் ஃப்ரெண்ட்ஸ். ஆத்திரத்தில் வந்து ஸ்லைடை தேடினா ஸ்லைடையும் காணாது. என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நார்மல் குசு ஸ்லைடை வச்சு ரெடி பண்ணிட்டேன். எனக்கு வந்து அந்த ஸ்லைடை காணேன்னு சொல்லிட்டு அங்கே இங்கேயே தேடினேன். இருந்தாலும் வந்து ஸ்லைடு கிடைக்கலன்னு சொல்லிட்டு இனி என்ன பண்ண முடியும். ஆனால் அந்த ஸ்லைடு மேலே வைக்கும்போது வந்து அதுவும் அந்தந்த ரெட் கலரில் இருக்கும்போது வந்து அதுவும் வந்து நல்லா தான் இருக்கும் பார்க்க. ஆனால் வந்து அந்த ஸ்லைடை வந்து எ எங்களுடைய வந்து நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணி பிள்ளையை வந்து இப்போ ஒரு வழியாக வந்து நான் வந்து மேக்கப் பண்ணி முடித்து பிள்ளையை வந்து லிப்ஸ்டிக் போட்டு முடித்து என்னோடய குட்டி பேபியோட ராதை மேக்கப்பை வந்து நான் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டைம் நான் என்னோடய பேபிக்கு பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை வந்து நான் யாருக்குமே பண்ணது கிடையாது, ஃபஸ்ட்டு தடவை பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய வந்து வீடியோ பார்க்கதா இருந்தால் என்னுடைய வீடியோவை சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய வந்து சப்போர்ட் தான் இன்னும் என்னை வந்து மேலே கொண்டு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.